ஹாய், நான் doctor Prashanth, MD, Thangam Hospital, Surandai. இன்றைக்கி சர்க்கரை நோய் உள்ள பேஷண்ட்ஸ் வந்து என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய டைப்ஸ் ஆஃப் டயட் இருக்குது. நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போகிறது என்னென்னா, உங்களோட தட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற தட்டில் ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கோங்க. அதில் 50%, அதாவது பாதி தட்டு வந்து பச்சை காய்கறிகளால் இருக்கணும். இன்னொரு பாதியை வந்து 1/4 நீங்கள் பிரிச்சுக்கிட்டு அதில் 1/4 ப்ரோட்டீன்ஸு என்னென்ன சாப்பிட்லாம். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா மீன்கள் சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மட்டன், இந்த பீஃப் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெட் மீட்டில் உள்ள வந்துடும். இது தேவையில்லாத ஹார்ட்டுக்கும் இல்லை உடலுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். டாக்டர், நான் வெஜிடேரியனாக இருக்கேன், நான் என்ன மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, நீங்கள் பயிர் வகைகள், அதாவது லெக்யூம்ஸ், பல்சஸ்ன்னு சொல்லுவோம், கொண்டக்கடலை, பச்சை பயிறு, ராஜ்மா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்கள் ப்ரோட்டீன் இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். இப்போ பிளேட்டில் மிச்சம் 1/4 இருக்குது. இந்த மிச்சம் 1/4 தான் உங்களோட கார்போஹைட்ரேட்டாக இருக்கணும். கார்போஹைட்ரேட் சோர்சஸ் என்னெல்லாம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசி, கோதுமை, சோளம், மக்காச்சோளம், இந்த ராகி, இதெல்லாமே நீங்கள் சாப்பிட்லாம். என்கிட்ட ஒரு பேஷண்ட் கேட்டார், டாக்டர் நான் அரிசிக்கு பதில் ராகி, சாமை இந்த மாதிரி கஞ்சிலாம் சாப்பிட்டா எனக்கு வந்து sugar குறைஞ்சிருமா அப்படின்னு. நீங்கள் பாலிஷ்டை விட அன்பாலிஷ்ட் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது. டாக்டர், இப்போ வந்து நீங்கள் அன்பாலிஷ்டு ராகி சாப்பிட சொன்னீங்க, நான் அதை கஞ்சியாக சாப்பிட்லாமா இல்லை ரொட்டி மாதிரி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கஞ்சியாக சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ அளவு சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நிறையா சாப்பிட்ருவீங்க. அதுக்கு பதிலாக ஒரு ராகி தோசையாகவோ ரொட்டியாவோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட sugar லெவல் கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்ததாக என்னென்ன பழங்கள்லாம் நான் வந்து சர்க்கரை நோய் இருக்கவங்க சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். என்ன பழங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, முக்கனிகளான மா, பலா, வாழை, அது போக பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னா சுத்தமாக சாப்பிடக்கூடாது டாக்டர் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் போர்ஷன்ஸை கம்மி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா 2 துண்டு சாப்பிட்டுட்டு அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக மதிய உணவுலையோ இல்லை காலை உணவுலையோ நீங்கள் சாப்பிட்ற ஒரு இட்லியவோ இல்லை அரிசி இல்லை சப்பாத்தி இதோட குவான்டிட்டி நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும் உங்களோட உணவையே. என்ன டாக்டர் யூஸ் பண்ணலாம்? மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற எண்ணெய்கள், கடலை எண்ணெய், கார்ன் ஆயில், மஸ்டர்ட் ஆயில். தேங்காய் எண்ணெயை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. தேங்காய் எண்ணெயினால் வந்து இருதய நோய் பாதிப்புலாம் வருது, இரத்த குழாய் அடைப்பு வருது அப்படிங்கிற ஸ்டடி ரிசல்ட்ஸ்லாம் இருக்குது. அடுத்ததாக வேர்க்கடலை கிடைக்குதா உங்களுக்கு? காஸ்ட் எஃபெக்டிவ், அது ப்ரோட்டீன் ரிச்சு, பாதாம், பிஸ்தா, அப்புறம் முந்திரி பருப்பு, இதெல்லாம் சாப்பிட்லாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாம். இதால் கொலஸ்ட்ரால்லாம் ஒன்றும் பெருசாக ஏறிடாது. நீங்கள் அதை அளவாக சாப்பிட்ணும். அது போக பால், தயிர் இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், தயிர் நல்ல ஒரு ப்ரோபயாட்டிக். நீங்கள் டெய்லி வந்து ஒரு கப்பு வந்து தயிர் சாப்பிட்டுக்கலாம். பால் ஒவ்வொரு டம்ளர் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். Thank you.